செல்வராகவன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் தனுஷின் நண்பராக நடித்திருந்தவர் அபிநய். இந்த படத்தில் அவருக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்திருந்தார் அபிநய். பின்னர் பெரிதாக பட வாய்ப்புகள் இல்லாமல் முடங்கினார். அவருடைய உடல்நிலையும் அவருக்கு ஒத்துழைக்கவில்லை. இவர் டப்பிங் கலைஞராகவும் அறியப்படுகிறார். விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படத்தில் வில்லனாக நடித்த வித்யுத் ஜாம்வாலுக்கு பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். சமீபத்தில் அபிநய்க்கு கல்லீரல் அழற்சி பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் தவித்து வந்தார். இது தொடர்பான வீடியோ வெளியாகியிருந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நடிகர் அபிநய் நேற்று காலை காலமானார். அவரது மறைவுக்கு திரை பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகர் அபிநய் அவதிப்பட்டு வந்த லிவர் சிரோசிஸ் பாதிப்பு ஏற்பட முக்கியமான காரணங்கள் என்னென்ன, இதன் சிகிச்சை எப்படி இருக்கும், இந்த பாதிப்பை தடுக்க முடியுமா என்பது குறித்து பார்க்கலாம். மது காரணமல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய், நாள்பட்ட ஹெப்படைட்டிஸ் ஏபிசி பாதிப்பு, உடலில் இரும்பு சத்து அதிகம் செய்தல், கல்லீரலில் தாமிரம் படிதல், பித்த நாளங்களில் வடு அடைப்பு வீக்கம் இருத்தல், ஆட்டோ இம்யூன் கல்லீரல் நோய், மது அருந்தல் போன்றவை இந்த நோய்க்கான முக்கிய காரணிகளாக உள்ளன. மேற்குறிப்பிட்டவற்றில் இதன் காரணமாக ஒருவருக்கு லிவர் சிரோசிஸ் ஏற்பட்டது என்பதை அறிவதன் மூலம் அதற்கான பிரத்யேக சிகிச்சை அளிக்கப்பட்டு கல்லீரலுக்கு ஏற்படும் சேதத்தை நம்மால் குறைக்க முடியும். சீரான உணவு உட்கொண்டு சரியான எடையில் இருப்பது, மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை தவிர்ப்பது, ஹெப்படைட்டிஸ் தடுப்பூசி மூலம் அந்த நோய் தாக்கத்தின் அபாயத்தை குறைத்துக் கொள்வது போன்றவற்றின் மூலம் லிவர் சிரோசிஸ் பாதிப்பை அதிகமாக்காமல் தடுக்கலாம். இந்த நோயின் அறிகுறிகளாக பசியின்மை, அதீத சோர்வு, மஞ்சள் காமாலை, கால்கள் கணுக்காலில் வீக்கம், எடை குறைவு, நினைவிழப்பு போன்றவை இருக்கும். சிரோசிஸ் என்பதே தாமதமான மருத்துவ நிலை என்பதால் ஒருமுறை இது கல்லீரலில் வளர்ந்துவிட்டால் முழுமையாக குணமாகாது. இருப்பினும் அறிகுறிகளை உணர்ந்து முதல் கட்டத்திலேயே சிகிச்சை பெறுவதன் மூலம் தீவிர பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கலாம். கல்லீரல் சிரோசிஸ்க்கு நிரந்தர சிகிச்சை என்றால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக தான் நடிகர் அபிநயும் காத்திருந்தார். ஆனால் அதற்குள் அவர் நேற்று காலமாகியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.